வேதவராகே கல்பே வைவஸ்வதா மன்மந்திரேஷ்டாவின் சைதமே கலியுக பிரதம பாதே ஜம்பே தேவே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோகோதர்ஷன திக்வாகே ஸ்ரீசைலசாக்னே திக்வாகே கிருஷ்ண காவரியோ மத்திய பிரதேச ஹரிகிராதே காலக்கிரமஷகிதா வித்வேத் பரதேவதா தேவ பிரமண சன்னிதா வாஸ்மின் வர்த்தமானேன விவகாரிகே சாந்திரே பிரபவாதே ஷஷ்டே சம்வத்ராண மத்திய வருஷ மாம சர்வேத்ரி மாமர்த்தமதாயே சர்வேத்ரி மாமர்த்தமதாயே நமோ நமக. ஓம் ஸ்ரீ ருத்ரதேவ ருத்ரம சர்வேத்ரி மாமர்த்தமதாயே சரம் தேவத மகாதேவ சர்வேத்ரி மாமர்த்தமதாயே சக்திதேவ சிவசக்தி மாமர்த்தமதாயே நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி சர்வேத்ரி மாமர்த்த சமுதாய கடாட்சந்தி மாமர்த்தமதாயே நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேத்ரி சிவதவதாய சிவசத்யவதா மகாமர்த்தமதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி சர்வேத்ரி மாமர்த்தமதாய வர்த்ததேவ மாமர்த்தமதாய சர்வேப்ராய நமோ நமக. விஸ்வாத்வரண மாமர்த்தவே மாமர்த்தமதாய தட்சணாயண மகாம சர்வேத்ரி மாமர்த்த சமுதாரமதாய சர்வேத்ரி மாமர்த்தமதாய கடகமாட்சி மாமர்த்தமதாய விருத்தியர்த்தம் தர்மார்த்த காமர்த்த பிரஷ்டியார்த்தம் ஓம் ஸ்ரீ மகாதேவ சரஸ்வதி கடாட்ச மாமர்த்தமதாய மகாமர்த்தமதாய நமோ நமக. சுயவரந்தி மாமர்த்த சர்வேத்ரி மாமர்த்தமதாய நமோ நமக. ஓம் விக்ரம் யோகினி யோகினி யோகேஸ்வரி யோக பயங்கரே தாவர ஜன்மஸ்ய முகக்கிருதமோஷமாக கர்ஷே நாகஸ்ய யுஷ்மாக மகாதேவ சர்வேத்ரி மாமர்த்தமதாய சிவரந்தி மகாமர்த்த சர்வந்தி மாமர்த்தமதாய ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி பார்வதி மாமர்த்தமதாய சரஸ்வதி கடாட்ச மாமர்த்த சர்வேத்ரி மாமர்த்தமதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேத்ரி மாமர்த்தமதாய சமர்ப்பயாமி. மகாதேவ சர்வேத்ரி மகாகணபதி மாமர் சர்வேத்ரி மாமர்த்தமதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ தியாயாமி ஜலம் சமர்ப்பயாமி ஆவாகயாமி ஆசனம் சமர்ப்பயாமி பாதயோக பாத்தியம் சமர்ப்பயாமி அஸ்தயோக அர்க்கயம் சமர்ப்பயாமி சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ கங்கேஷாய மனா கிருஷ்ணா கோதாவரி சரஸ்வதி நர்மதா சந்து காவேரி ஜலேஸ்வன் சந்நிதம் குரு. ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேத்ரி மகாகணபதி மாமர்த்தமதாய வஸ்திரகம் சமர்ப்பயாமி யக்னோகம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மகாகணபதி மாமர்த்தமதாய மகாபுஷ்பம் சமர்ப்பய மகாமர் சர்வேத்ரி மாமர்த்தமதாய சர்வேத்ரி மாமர்த்தமதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாகணபதி மாமர்த்த சமுதாய சர்வேத்ரி மாமர்த்தமதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேத்ரி மகாகணபதி மாமர்த்தமதாய பஸ்வம் சமர்ப்பய மாமர்த்த சர்வேத்ரி மாமர்த்தமதாய அர்ஜுனகம் சமர்ப்பய மாமர்த்த சமுதாய மகாமூர்த்தி சர்வே அர்ச்சனம் சமர்ப்பயாமி மாமர்த்தமதாய சர்வேத்ரி மாமர்த்தமதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி மாமர்த்தமதாய சர்வேத்ரி மாமர்த்தமதாய நமோ நமக. ஓம் சுமகாய நமக. ஓம் ஏகதந்தாய நமக. ஓம் கபிலாய நமக. ஓம் கஜகர்ணாய நமக. ஓம் நம்போர்யா கணபதி மாமர்த்த சர்வேத்ரி மகாதேவதாய சர்வேத்ரி மாமர்த்த சமுதாய கந்தஸ்வர மகாமர்த்த சர்வேத்ரி மாமர்த்தமதாய சர்வேத்ரி மகாதேவ சர்வேத்ரி மகாலட்சுமி மகாமுத்ரவதாய நமோ நமக. அஷ்டலட்சுமே நமோ நமக. ஓம் கஜலட்சுமே நமோ நமக. வித்யாலட்சுமே நமோ நமக. தானியலட்சுமே நமோ நமக. ஜெகலட்சுமே நமோ நமக. தனலட்சுமே நமோ நமக. வித்யாலட்சுமே நமோ நமக. சிவலட்சுமே நமோ நமக. ஆதிலட்சுமே நமோ நமக. கஜலட்சுமே நமோ நமக. இன்பலட்சுமே நமோ நமக. சர்வலட்சுமே நமோ நமக. அழகலட்சுமே நமோ நமக. ஆனந்தலட்சுமே நமோ நமக. சிவலட்சுமே நமோ நமக. பிரம்மலட்சுமே நமோ நமக. விஷ்ணுலட்சுமே நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவி சர்வேஸ்வரி மாமத்ரவதாய வரலட்சுமி மகா சர்வேஸ்வரி மாமத்ரவத மகாபுஷ்பம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மகாதேவி சர்வேஸ்வரி மாமத்ரவதாய ஓம் ஸ்ரீ கார்த்தியாந்தேவி மாமத்ரவதாய சர்வதேவதா சிவதேவதா மாமத்ரவதாய சர்வேஸ்வரி மாமத் சத்யதேவதா மாமத்ரவதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவி சர்வேஸ்வரி மாமத்ரவதாய மகாமூர் சர்வேஸ்வராய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவி சர்வேஸ்வரி மாமத்ரவதாய சர்வசக்திவதாய நமோ நமக. மகாலட்சுமி சர்வேத்ரி மாமத்ரவதாய நமோ நமக. ஓம் மகாதேவிஷாய விஷ்ணுபத்ரிஷாய நமக. தன்ன மகாலட்சுமி தேவ பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாதேவி சர்வேஸ்வரி சிவதேவதாய மகாமுத்ரவதாய நமோ நமக.
ஓம் ஆதிலட்சுமி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சுத்திரி போட்டு பசு நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தானுமிட்டு பூமாலை சூட்டி வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. வாசலிலே மாக்கோலம், வீட்டிலே லக்ஷ்மிகரம். வாசலிலே மாக்கோலம், வீட்டிலே லக்ஷ்மிகரம். நெற்றியிலே ஸ்ரீசூலம், நெஞ்சினிலே லக்ஷ்மிகரம். அம்மா நீ ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அம்மா நீ ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக.
அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். ஊதுபத்தி எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். அம்மா நீ அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். சங்கு சக்கரதாரணியே நமஸ்காரம். சகல வரம் தருவாய் நமஸ்காரம். பத்மபீட தேவியே நமஸ்காரம். பக்தர்களை காப்பாய் நமஸ்காரம். திருவிளக்கை ஏற்றி வைப்போம் திருமகளே வருக. குளம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக.
போட்டோ எடுத்தான் கொடுக்கு.
ஞான சத்குரு சரணம் சரணம். ஞானானந்தா சரணம் சரணம். ஆக்கும் தொழிலை சரணாசனலம் பூக்கும் நகையால் புவனேஸ்வரி சேர்க்கும் நவரத்ன மாலையினை காக்கும் கணநாயக வாரணமே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. கற்றும் தெரியார் காலே கதியார் கண்மூடி நெடுங்கனவானதவம் பெற்றும் தெரியார் நிலையெண்ணிலவம் பெருகும் பிழையேன் பேச தகுமோ. பற்றும் வயிற களைவால் வயிற பகைவர் கெமனாக எடுத்தவளே வற்றாத அருட்சுனையே வருவாய். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 மூலக்கனலே சரணம் சரணம். முடியா முதலே சரணம் சரணம். கோல கிளியே சரணம் சரணம். குன்றாத ஒளிக்குவையே சரணம். நீல திருமேனியே நினைவாய் நினைவற்கெளியே நின்றே அருள்வாய். பாலை குமரி வருவாய் வருவாய். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முத்தே வரும் முத்தொழிலாற்றினவே முன்றின் தருளும் முதல்வி சரணம். திக்கே விளைவே சரணம் சரணம். வேதாந்த நிவாசினியே சரணம் சரணம். சத்தே பிரியனான் தனையன் தாய் நீ சாகாத வரம் தரவே வருவாய். மத்தேடு ததிக்கிணை வாழ்வடைவேன். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அந்தி மயங்கிய மாணவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை சிந்தை நிரப்பவனம் பொழிவாரோ தேன் பொழியானவை செய்தவள் யாரோ. எந்த இடத்தும் மனத்தும் நிரப்ப என்பவர்க்கெல்லாம்
பத்மா.
ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம்.
மந்திரோதாய சர்வேஸ்வரி மாமந்திரோதாய சர்வதேவதாய சிவதேவதா மகாலட்சுமி மாமந்திரோதாய ஓம் ஸ்ரீ கடாட்சந்தே மாமந்திரோதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவி சர்வேஸ்வரி மாமந்திரோதாய அம்பிகை மாம சர்வேஸ்வரி மாமந்திரோதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவி கலசதேவ கலசமூர்த்தி சர்வேஸ்வரி மாமந்திரோதாய ஓம் ஸ்ரீ பிம்பதேவதா பிரம்மமூர்த்தி சர்வேஸ்வரி மாமந்திரோதாய சர்வம் தேவ மகாமந்திரங்கதே மாமந்திரோதாய சர்வேஸ்வரே நமோ நமக.
போற்றி. ஓம் அன்னலக்ஷ்மியே போற்றி. ஓம் அலங்கார லக்ஷ்மியே போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் அமிர்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் அமரலக்ஷ்மியே போற்றி. ஓம் அனந்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் அபூர்வலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆத்மலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆனந்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் இஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் இன்பலக்ஷ்மியே போற்றி. ஓம் இதயலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஈஸ்வரலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஈகை லக்ஷ்மியே போற்றி. ஓம் உண்மை லக்ஷ்மியே போற்றி. ஓம் உதயலக்ஷ்மியே போற்றி. ஓம் உத்தமலக்ஷ்மியே போற்றி. ஓம் உபாசன லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஊர்ஜித லக்ஷ்மியே போற்றி. ஓம் எட்டு லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஏகலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஐஸ்வர்ய லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஒற்றுமை லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஒளி பிரகாச லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஓங்கார லக்ஷ்மியே போற்றி. ஓம் சௌந்தரிய லக்ஷ்மியே போற்றி. ஓம் அக்ஷத லக்ஷ்மியே போற்றி. ஓம் கருணை லக்ஷ்மியே போற்றி. ஓம் கனகலக்ஷ்மியே போற்றி. ஓம் கபில லக்ஷ்மியே போற்றி. ஓம் கலசலக்ஷ்மியே போற்றி. ஓம் கந்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் கஸ்தூரி லக்ஷ்மியே போற்றி. ஓம் சந்தான லக்ஷ்மியே போற்றி. ஓம் சங்கு லக்ஷ்மியே போற்றி. ஓம் சக்கர லக்ஷ்மியே போற்றி. ஓம் சர்வலக்ஷ்மியே போற்றி.
ஓம் சர சந்தோஷலட்சுமியே போற்றி. ஓம் சரசலட்சுமியே போற்றி. ஓம் சகலலட்சுமியே போற்றி. ஓம் ஞானலட்சுமியே போற்றி. ஓம் தர்மலட்சுமியே போற்றி. ஓம் தனலட்சுமியே போற்றி. ஓம் தவலட்சுமியே போற்றி. ஓம் நவலட்சுமியே போற்றி. ஓம் தானலட்சுமியே போற்றி. ஓம் வைரலட்சுமியே போற்றி. நீங்க சொல்லுங்க, இங்க இருந்து சொல்லுங்க. நீலலட்சுமியே போற்றி. சக்தி வெள்ளம் துர்க்கையம்மா நீயே, சகல நலம் தரும் தெய்வம் நீயே, மூல சுடர் நீ, முன்னிருந்து காப்பதும் நீயே, யுக்தி எனும் ஞானமுது நீயே, யுக்தி கவவிகரணி பலவிகரணி ஓர் சக்தி, காளி ரௌத்ரி கேட்டை வாமை சக்தி கலந்து வரும் ஒன்பதும் சக்தி, ஒன்பதிலும் உயிராகும் சக்தி. ஓம் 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 துர்கா சக்தி ஸ்ரீ ஜெய துர்கா ஓம் நவ துர்கா துர்கா சரணம் சரணம். சிவமய துர்கா பவபயம் போக்கும் அருள்மிகு துர்கா சரணம். மாயவன் தங்கை மலைமகள் நீ துர்கா சரணம் சரணம். சங்கு சக்கரம் வில்லுடன் அம்பும் தாங்கிடும் துர்கா சரணம். சிங்க வாகனம் பூண்டிடும் தேவி துர்கா சரணம் சரணம். சீர்மிகு சூத்திர மந்திர பொருளே ஆத்மநாயகி சரணம். குமரி மூர்த்தி கல்யாண அம்மா பகவதி துர்கா சரணம்.
महामूर्तिनवदाय नमो नमः। यतो देवी महामूर्तिर्वेत्री महामूर्तिनवदाय रूपदेवी महामूर्तिर्वेत्री महामूर्तिनवदाय सर्वेत्री महामूर्तिनवदाय शरं देवदाय। ओम श्री गजलक्ष्मी महामूर्तिनवदाय नमो नमः। ओम श्री विद्यालक्ष्मी महामूर्ति सर्वेत्री नमो नमः। ओम श्री आदिलक्ष्मी महामूर्तिनवदाय नमो नमः। ओम श्री पुत्रलक्ष्मी महामूर्तिनवदाय नमो नमः। ओम श्री संतानलक्ष्मी महामूर्तिनवदाय नमो नमः। ओम श्री वीरलक्ष्मी महामूर्तिनवदाय नमो नमः। ओम श्री महादेव संतानलक्ष्मी महामूर्तिनवदाय नमो नमः। ओम श्री अक्षरलक्ष्मी महामूर्ति सर्वेत्री महामूर्तिनवदाय नमो नमः। ओम श्री शिवदेवता महामूर्तिनवदाय सर्वेत्री नारायणमूर्ति सर्वेत्री महामूर्तिनवदाय। ओम श्री नारायणलक्ष्मी महामूर्तिनवदाय। ओम श्री संतान गोपाल महामूर्ति सर्वेत्री महामूर्तिनवदाय सर्वेत्री महामूर्तिनवदाय। महामूर्ति वीरलक्ष्मी महामूर्ति सर्वेत्री महापुष्पं महादेव अक्षत महामूर्ति समर्पयामि। ओम श्री महादेव सर्वेत्री महामूर्तिनवदाय महादेव शरण நமோ நமக. ரூபம் தேவி ஜெயம் தேவி யசோ தேவி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி மகாமந்திரதாய மகாபுஷ்ப மகாமர்த்தமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேஸ்வரி மகாமந்திரதாய ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி சர்வேஸ்வரி மகாமந்திர சம்ததாய சர்வசக்தி மகாமந்திரதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேஸ்வரி மகாலட்சுமி சர்வேஸ்வரி மகாமந்திரதாய சர்வதேவ மகாமந்திரதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவ சரம் தேவி மகாமந்திரதாய மகாலட்சுமி சர்வேஸ்வரி மகாமந்திரதாய சம்ததாய மகாமந்திரதாய சர்வேஸ்வரி மகாமந்திர மகாமந்திர சர்வேஸ்வராய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேஸ்வரி ஆதிலட்சுமி மகாமந்திரதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேஸ்வரி மகாமந்திரதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ சர்வேஸ்வரி அமரலட்சுமி மகாமந்திரதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேஸ்வரி ரோமதேவ மகாமந்திரதாய வீரலட்சுமி மகாமந்திரதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேஸ்வரி சிவதவதாய ஆதிலட்சுமி மகாமந்திரதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேஸ்வரி சிவதவதாய ஓம் ஸ்ரீ மகாதேவ உதயலட்சுமி மகாமந்திரதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேஸ்வரி மகாமந்திரதாய சரஸ்வலட்சுமி மகாமந்திரதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேஸ்வரி மகாமந்திரதாய குலதலட்சுமி மகாமந்திரதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேஸ்வரி சிவதவதாய ஓம் ஸ்ரீ கஜலட்சுமி மகாமந்திரதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேஸ்வரி சிவதவதாய ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி சர்வேஸ்வராய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவ சக்கரதே மகாமந்திர சிரம்ததாய ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி மகாமந்திரதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேஸ்வரி சிவதவதாய சிவலட்சுமி மகாமந்திரதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேஸ்வரி மகாமந்திரதாய ஓம் ஸ்ரீ தனலட்சுமி மகாமந்திரதாய நமோ நமக.
ரா ரம்யா, ரா கௌதம.
ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேஸ்வரி மகாமந்திரதாய ஓம் ஸ்ரீ மகாமூர்த்தி சிரம்துதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ காட்யாதேவ சர்வேஸ்வரி மகாமந்திரதாய ஓம் ஸ்ரீ மகாமூர்த்தி சிரம்து மகாலட்சுமதாய சர்வேஸ்வரி மகாமந்திரதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேஸ்வரி நீலவர்ண மகாமந்திரதாய சர்வேஸ்வரி மகாமந்திரதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதுர்காதி மகாம சர்வேஸ்வரி மகாமந்திரதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ சரஸ்வதி மகாம சர்வேஸ்வரி மகாமந்திரதாய சர்வம் தேவதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ கலைவாணி மகாம சர்வேஸ்வரி மகாமந்திர சர்வதாய சர்வசக்தி மகாமந்திரதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவ சர்வேஸ்வரி மகாமந்திரதாய ஓம் ஸ்ரீ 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 மகாலட்சுமி மகாமந்திரதாய சர்வேஸ்வரி மகாமந்திரதாய குங்குமர்ச்ச மகாமந்திர சர்வேஸ்வரி நமோ நமக.
எங்க இருக்கு? நீங்க வச்சு.
அம்மா நடுவுல போயிட்டேன்டா.
ஓம் மகாலட்சுமியே வருக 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 திருமகளே வருக. தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. வருக வருக திருமகளே வருக. தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. குபேரலட்சுமியே வருக. எங்கள் குலம் விளங்க குங்குமமே தருக. குபேரலட்சுமியே வருக. எங்கள் குலம் விளங்க குங்குமமே தருக. வருக வருக திருமகளே வருக.
தனம் தருக தருக மங்கள.
நமஸ்ய நமஸ்ய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி சர்வேஸ்வரி மாமத்ரோதாய மகாபுத்திர மாமத்ரோத சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மகாதேவி சர்வேஸ்வரி மகாதேவி மாமத்ரோதாய ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி சர்வேஸ்வரி மாமத்ரோதாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகா சர்வசக்தி மகாமத்ரோதாய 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 சர்வேஸ்வரி மகாமத்ரோதாய சர்வேஸ்வரி பாட்டு பாடுங்க.
ஆ, தீபாராதனை பேஜ் என்ன எத்தனை? பேஜ் நம்பர் எடு நித்யா. ஆ. தீபாராதனையில் உந்தன் திருமுகம் விளங்குதம்மா. தினம் தினம் உனையே தொழுபவர்க்கெல்லாம் திருவருள் பெருகுதம்மா. அம்மா திருவருள் பெருகுதம். பன்னீரும் பஞ்சாமிர்தமாய் அபிஷேகம் பார்த்தவர் நெஞ்சம் பரவசமாகும். பலவித நன்மைகள் கூடி வரும். தீபாராதனையில் உந்தன் திருதம்மா. அம்மா திருவருள் பெருகுதம்மா. உந்தன் ஆலய வாசலிலே இங்கு வாத்திய ஒலியும் கேட்குதம்மா. ராகு காலம் அது வந்ததம்மா, உன்னை கவருதம்மா. துர்க்கையம்மா உன்னை வேண்டிக் கொண்டாலே காரியம் யாவையும் செய்வாயே, காரியம் யாவையும் சித்தி செய்வாயே. தீபாராதனையில் உந்தன் திருமுகம் விளங்குதம்மா. தினம் தினம் உனையே தொழுபவர்க்கெல்லாம் திருவருள் பெருகுதம்மா. அம்மா திருவருள் பெருகுதம்மா. ஆராய்ச்சி எடுக்கும்போது அன்னை அன்னை
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வத சதாக்கே சரண்யாய திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே.
சிவே சர்வார்த்தசாத்தியே
ஓம் மகாதேவிஷாய விஷ்ணு பத்னிஷாய நமः தன்னோ மகாலட்சுமி தேவி பிரச்சோதயாதி. ஓம் ஸ்ரீ மகாதேவி சர்வேஸ்வரி சிவதேவதா மாமந்திரவதாய ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி சர்வேஸ்வரி மகாமந்திரவதாய குங்குமம் சமர்ப்பயாமி. சக்தி மகாசக்தி பாமா அப்படியே பூ போட்டு பூ போட்டு அம்மா லைனாக அப்படியே வாங்க. தீபான் பண்ணோம், பூ போட்டு தீபான் பண்ணுங்க. பலூன் பறக்கிற
ம்.
அங்கே போட்டு.
రండి అమ్మ కొండ వరసగా తన్మై చేసేద్దాం.
రమ్య
నిఖిలేష్. ఆ.
జూమ్ చెయ్యి.
ఆ.
అక్కడి నుంచి అక్కడి నుంచి.
అంతర్మే సుముతాం కొండ అమ్మ అంతర్మే ఆరాధి సుముతాం. నిత్తి.
ఏ బాబు తమ్మి అమ్మ కూసిండా.
పాస్ చేసేటట్టు చేద్దాం.
గీతాక పాట పాడే.
అవా మా ఇంట్లో
అక్క ఇక్కడ రా. ఇక్కడ నాను వస్తే కొంచెం
మా ఇంట్లో రెండు పాటలు
ముట్టించుడి కనే మొక్కండి. అన్నయ్య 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 అన్బినికి మంగళం, ఆదిశక్తి అంబిகைக்கு அனந்த கோடி மங்களம், என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம், இச்சையாவும் முற்றி வைக்கும் சச்சவைக்கு மங்களம், நாம கீர்த்தனம் பறந்து நாடெல்லாம் செழிக்கவும், வேறில்லாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும், ஞான தீபம் ஏற்றி என்று நாம கீதம் பாடுவோம், தர்ம சக்தி வாழ்க என்று சங்கலம்.
Ah, pasi ansi
ராஜிகா மாமா மாமா బండి కొయ్యింటి தானே.
ఫోటోలు எடுத்துச்சு.